கும்ப ராசி February மாத பலன்கள் 2024. குணத்தில் சிறந்த கும்பராசி அன்பர்களே, இந்த February மாதம் நவ கிரகங்களால் உங்களுக்கு கிடைக்கும் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் நீங்கள் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் வரும் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் வெளியிடும் ஒவ்வொரு பதிவும் உடன் உங்களை வந்து சேரும். முதலில் இந்த February மாத கிரக நிலைகளை பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் சனி ஆட்சி பெற்று கும்பத்திலேயே இருக்கிறார். ராசிக்கு இரண்டாம் வீட்டில் ராகு இருக்கிறார். மூன்றாம் வீட்டில் குரு இருக்கிறார். ராசிக்கு எட்டாம் வீட்டில் கேது இருக்கிறார். இவர்கள் இந்த மாதத்தில் எந்த பெயர்ச்சியோ வக்ரமோ அடையவில்லை. மாத ஆரம்பத்தில் மகர ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் என 4 கிரகங்கள் கூட்டணி அமைத்துள்ளன. மாத பிற்பகுதியில் செவ்வாயும் சூரியனும் உங்கள் ஜென்ம ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார்கள். சனி ஆட்சி பெற்று நன்மைகளை தரும் அமைப்பில் இருக்கிறார். சனியின் பார்வை ராசிக்கு 3, 7, 10 ஆகிய வீடுகளின் மீது விழுகிறது. சனி ஒரு பாப கிரகம் என்றாலும் உங்களை பொறுத்தவரை அவர் ராசிநாதனாக இருப்பதால் உங்களுக்கு நன்மைகளை அளிக்க கடமைப்பட்டுள்ளார். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மனதில் உள்ள டென்ஷன் குறையும். குறுகிய தூரங்களுக்கு அடிக்கடி பயணங்கள் செய்வீர்கள். வீரம் வீரியம் அதிகரிக்கும். இளைய சகோதரர்களுடன் இணக்கமான உறவு இருக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். செவ்வாயுடன் இணைவதால் எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். இரண்டாம் வீட்டில் ராகு இருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி சண்டைகள் ஏற்படும். குடும்பத்தில் ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கும். சனி சூரியன் இணைவு உங்கள் ராசியில் இருப்பதால் தந்தை மகன் உறவில் ஒற்றுமை இல்லாத நிலை ஏற்படும். மாதத்தின் பிற்பகுதியில் கடன்கள் குறையும். சொத்துக்களை வாங்குவீர்கள். பங்குதாரர்கள் நன்கு ஒத்துழைப்பு கொடுப்பதால் தொழிலில் மேன்மை அடையப் போகிறீர்கள். உங்களுடன் பணிபுரிபவர்கள் திறமையான உழைப்பால் தொழிலில் நன்கு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. அரசு மற்றும் தனியார் துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டுக்கு அதிபதி புதன் ராசிக்கு 12ஆம் வீட்டில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார். மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவார். மாணவர்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். வியாபாரிகள் வியாபாரத்தில் சாதனையாளராக திகழ்வார்கள். புதிதாக கிளைகளை திறப்பார்கள். லாபம் அபரிமிதமாக இருக்கும். பத்திரிகை துறை, தகவல் தொழில்நுட்ப துறைகள், கம்ப்யூட்டர் துறைகளில் பணியாற்றுபவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு இருக்கும். TNPSC, ஆசிரியர் தகுதி தேர்வு போன்ற அரசு தகுதி தேர்வு எழுதுபவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். வேலை கிடைப்பதற்கான தகுதியில் இருந்தும் இதுவரை வேலை கிடைக்காதவர்களுக்கு இப்போது வேலை கிடைக்கும். February 12ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் உங்கள் ஜென்மராசிக்கு, அதாவது 12ஆம் வீட்டுக்கு மறைவு ஸ்தானத்துக்கு வருகிறார். உங்கள் ராசிக்கு 4 மற்றும் 9 வீடுகளுக்கு அதிபதி சுக்கிரன். இவர் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவர். அப்படிப்பட்டவர் 12ஆம் வீட்டில் மறைவதால் தாயாரின் உடல்நலம் பாதிக்கப்படும் அல்லது தாயாரால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்காது. தாயாருடன் விரோதம் என சாதகமற்ற பலன்கள் கிடைக்கும். அதே போல தந்தையின் மூலமும் நன்மை கிடைப்பதில் சிரமம் இருக்கும். வண்டி வாகனங்களில் பழுது ஏற்படுவதன் மூலம் பணம் விரயமாகும். வீட்டை பழுது பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். மாதத்தின் பிற்பகுதியில் உறவினர்களுடன் விரோதம் ஏற்படலாம். வாலிப வயதிலுள்ள கும்பராசினர் கேளிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் நோய்கள், பண இழப்பு போன்றவைகளை சந்திக்கலாம். ராசிக்கு 3ஆம் வீட்டில் குரு இருப்பதால் ராசிக்கு 7ஆம் வீடு, 9ஆம் வீடு, 11ஆம் வீடு ஆகிய வீடுகள் பலமடைகின்றன. ராசிக்கு 7ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் அந்த வீட்டை சனியும் பார்ப்பதால் கூட்டு தொழில் செய்பவர்கள் ஏற்றம் பெறுவார்கள். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். லாபம் அதிகமாக இருக்கும். 9ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். மூத்த சகோதரர்களுடன் இணக்கமான உறவு இருக்கும். தொட்டது துலங்கும் காலமாக இந்த February மாதம் இருக்கும்.